பொறாமையோ என்றால் என்னவாம்? அதற்கு முன்னிற்கத்தக்கவன் யார்?
தக்கவன் யார்?
வேதத்திலே நாங்கள் பார்க்கிறோம், பெருமை உள்ளவனுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார்.
எதிர்த்து நிற்கிறார்.
இங்கே பொறாமை உள்ளவனுக்கு முன்பாக நிற்கிறவன் யார்? பொறாமை என்ப யாருக்குள்ள இருக்குமோ அவர்களுக்கு முன்பாக நிச்சயமாய் அவர்கள் நிற்க முடியாதபடிக்கு அவர்கள் எப்படியாவது ஏதாவது ஒரு பேச்சுக்கள் மூலமோ செயல்கள் மூலமோ எப்படியாவது எங்களை மனதை உடைக்க வேண்டும். இவர் சந்தோஷமா இருக்கக்கூடாது, இவன் நிலைமையிலே எனக்கு இல்லை, இவனுக்கு இப்படி இருக்கிறது, அதனாலே இவனுக்கும் இருக்கக்கூடாது என்று சொல்லி அந்த பொறாமை உள்ளவர்களுடைய செயற்பாடுகள் நீங்கள் அநேகர் சில வேளைகளை அனுபவித்திருக்கலாம். எப்படி ஒரு பொறாமையினாலே உங்களுக்கு எதிராக எப்படி எப்படி சில மனிதர்களுடைய செயற்பாடுகள் இருந்திருக்கும். ஆனால் நீங்கள் நல்லதைத்தான் செய்திருப்பீர்கள், நல்ல முறையாகத்தான் உங்களுடைய வாழ்க்கை நிலைகளிலே உங்களுடைய காரியங்களை கொண்டு போய் கொண்டிருப்பீர்கள். ஆனால் அந்த பொறாமை உள்ளவர்கள் எப்படியாவது அந்த நீங்கள் செய்கிற நல்ல காரியம் அல்லது உங்களுக்குள்ளே இருக்கிற நல்ல காரியத்துக்கு எதிராக அவர்கள் அதை ஒரு ஒரு என்ன சொல்வது, ஒரு உற்சாகப்படுத்தி அதை நல்லதாக பேசாமல் எப்படியாவது அதிலே ஒரு ஒரு பிழை பிடித்து குற்றம் பிடித்து ஏதாவது ஒரு குறைகளை கதைத்துக் கொண்டிருப்பார்கள்.